Hey guys, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஃபேமஸான, மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஃபேவரட்டான கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இன்க்ரீடியன்ஸை செக் பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பில் குக்கரை வச்சுட்டு கொஞ்சமாக Cooking oil add பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், அதனால தான். கூடவே ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வேறு எந்த ஸ்பைசஸோ எந்த மசாலா ஐட்டம்ஸோ நம்ம சேர்த்த போகிறதில்ல, அதனால இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்திக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 6 தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி பேஸ்ட் பண்ணி சேர்த்தும்போது நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதே மாதிரி வந்துட்டு தக்காளி கட் பண்ணி போடும்போது அதோட தோல் வந்து சாப்பிடும்போது இடையில டிஸ்டர்ப் ஆகும், அது சிலருக்கு பிடிக்காது. அதுக்காக கூட இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி போட்டு நம்ம சமைச்சிடலாம். தக்காளி கூடவே மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் போட்டுட்டு நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் மேலே திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணலாம். வந்து அரிசி 2 கப் அளவு எடுத்து ஊற வைக்காமல் வாஷ் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி போட்டதுக்கப்புறமா மசாலாவோட நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. கூடவே 2 கப் அரிசிக்கு 1 கப் அளவு பருப்புங்கிறது வந்து சரியான ரேஷியோவாக இருக்கும். இதுக்கான தண்ணி அளவு பார்த்திங்கன்னா 2 கப் அரிசிக்கு 4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் 1 கப் வந்து நம்ம பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து 1 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணாலே போதும். ஏன்னா பருப்புக்கு ரொம்ப அளவு தண்ணி தேவையில்லை, அதனால இந்த அளவு போதுமானதாக இருக்கும். இப்போது டோட்டலி வந்து 5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணால் பர்ஃபெக்ட் ரேஷியோவாக இருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி தலையெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல வாசனையும் சுவையும் கொடுக்கும். இப்போது இந்த டிஷ்க்கு நான் நெய் ஆட் பண்ணலை, நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். யூஸ்வலாக நாங்கள் மற்ற டிஷ்க்கெல்லாம் வந்து நெய் வந்து ஹோம்மேடு நெய் தான் ஆட் பண்ணுவோம். இப்போது தேவையான பொருள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடு எந்த அளவுக்கு உதிரியாக எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு நான் ஸ்பெஷல் காம்ப்ளிமெண்ட்டாக எங்கள் வீட்லேயே செஞ்ச நாத்தங்காய் ஊறுகாய் தான் நான் வச்சுக்கிறேன். இந்த நாத்தங்காய் உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. ஸோ இதுக்கான ரெசிபி கூட நான் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe our channel.